Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் Ovulation தான் இதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, ஆஃப்டர் Ovulation என்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது, என்ன பண்ணலாம், அண்டு ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ளே போகிற அந்த இன்டேக் ஃபுட்டு வந்து எதெல்லாம் இம்ப்ளான்டேஷன் அஃபெக்ட் பண்ணும், ஆஃப்டர் Ovulation எடுக்காமல் இருக்கணும், எடுக்கணுன்றதை பற்றியும் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம டெய்லி எடுக்கக்கூடியது முக்கால்வாசி 99% வந்து பார்த்திங்கன்னா விமன்ஸ் வந்து இது நம்ம டெய்லி எடுப்போம், நானும் எடுக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம ஓவுலேஷனுக்கு பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்றதெல்லாம் நம்ம கணக்கு வச்சுக்க மாட்டோம், டெய்லி தான் அதை யூஸ் பண்ணுவோம். அதில் ஒன்று நம்ம இம்ப்ளான்டேஷனை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஸோ நானுமே பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இவ்வளோ நாளாக இதை சொல்லலையே, இதை மென்ஷன் பண்ணலையேன்னு எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபி, கெஃபைன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஃபி தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் பிஃபோர் Ovulation, after Ovulation, ப்ரெக்னென்சிக்கு try பண்ணும்போது இந்த மாதிரிலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து உண்மை தான். கெஃபைன் வந்து அளவாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, அதாவது 1 கப் பெர் டே நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்லி சேஃப் தான். ஆனால் அளவுக்கு அதிகமாக காஃபி எடுக்கக்கூடாதுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். அளவுக்கு அதிகமாக காஃபி நம்ம ஒரு நாளைக்கு 2 கப்பு 3 கப்பு எடுக்கிறோன்னா அது ஹெல்தி கிடையாது, ப்ரெக்னன்சியை வந்து அது அஃபெக்ட் பண்ணுன்றது எனக்கு தெரியும். ஸோ ஏன் அப்போ நிறைய எடுத்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற விஷயத்த எனக்கு தெரியாது. எனக்கு அது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸை உண்டு பண்ணும், மற்றபடி காஃபி வந்து அது உடம்புக்கு வேற என்ன கெடுதல் அப்படின்றது எனக்கு தெரியாது. அது ரீசெண்டாக தான் தெரிஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு இது முடிஞ்ச ஆஃப்டர் Ovulation இதை கம்ப்ளீட்லி அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இவ்வளோ இருக்கும்போது இதை எதுக்கு ஆஃப்டர் Ovulation ஒன் டைம் ஆச்சும் எடுக்கணும்? ஸோ ஒரு தடவை கூட ஆஃப்டர் Ovulation இதை எடுக்க வேணாமேன்னு தோணுச்சு. அதுதான் என்னன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். கார்டிசோல் ஹார்மோன் அப்படின்ற ஹார்மோனை நான் ஒரு 2 வீடியோவில் தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த கார்டிசோல் ஹார்மோன் அப்படின்றது என்னென்னா, நம்மளுக்கு அந்த ஹார்மோன் தான் பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை, ஸ்ட்ரெஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது கார்டிசோல் ஹார்மோன். அந்த ஹார்மோனை வந்து இந்த கெஃபைன் வந்து இன்டியூஸ் பண்ணுது, அதிகப்படுத்துது, தூண்டுது. ஸோ காஃபி குடிக்கும்போது நமக்கு இந்த கார்டிசோல் ஹார்மோன் அதிகமாகுது. நிறைய பேர் காஃபி அடிக்டாக இருப்பாங்க பார்த்தீங்களா? காஃபி நானே கிட்டத்தட்ட அப்படி தான். எனக்கு காலையில் எந்திரிச்சு அந்த காஃபி வாசம் வந்து இருக்கணும். அது வந்து அந்த பால் நல்லா கொல கொலன்னு இருக்கணும், ஜீனி இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் எனக்கு வந்து அந்த காஃபி வாசம் வந்து எனக்கு வந்து அது இருக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அது ஒரு அடிக்ட் மாதிரி தான். ஆனால் நான் ஒரு நாளைக்கு ஒன்று தான் எடுப்பேன், ஈவினிங் காஃபி எடுக்க மாட்டேன். அந்த ஒன் டைம் எனக்கு காலையில் வந்துட்டு எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு சுடுதண்ணி குடிச்சிருவேன், பெரிய டம்ளர் நிறையா எப்பயுமே. அதுக்கப்புறம் ஒரு half an hour 1 hour கழித்து நான் காஃபி வந்து எடுத்துருவேன். ஸோ இது வந்து என்ன ஒரு ரீசன்னா, அந்த ஹார்மோன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து உடம்பு பழக்கப்பட்டுருச்சு. இது கொடுக்கும்போது நமக்கு அது அந்த மாதிரி தான் காஃபி நம்மளை பழக்கப்படுத்தினால வந்த அடிக்ஷன் தான் அந்த காஃபி அடிக்ஷன். ஸோ அந்த கார்டிசோல் ஹார்மோன் இது ஸ்ட்ரெஸ் லெவலை நமக்கு இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஹார்மோன். இந்த கார்டிசோல் ஹார்மோன் டைரெக்டாக ப்ரொஜெஸ்ட்ரானை வந்து அஃபெக்ட் பண்ணுது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆஃப்டர் Ovulation ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது, ஏன் இருக்கக்கூடாது? ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், கார்டிசோல் ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரானை அஃபெக்ட் பண்ணும். ப்ரொஜெஸ்ட்ரான் தான் நம்ம பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப மேஜராக இருக்கக்கூடியது. அதனால நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்றதை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த காஃபி வந்து பார்த்திங்கன்னா இந்த டேரெக்டாக கார்டிசோலை இன்டியூஸ் பண்ணுது. அந்த கார்டிசோல் நம்மளோட ப்ரொஜெஸ்ட்ரானை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட காஃபி ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கு சொல்கிறது. அதிகமாக ஏன் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லை, அப்போ ஏன் எடுக்கக்கூடாது, அதுக்கான மெயினான காரணம் இது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி வந்து மெட்டபாலிசமை இன்க்ரீஸ் பண்ணும். ஆனால் பிளட் ஃப்ளோவை வந்து அது வந்து பிளட் ஃப்ளோ ரத்த நாளங்களை வந்து அந்த பிளட் சர்க்குலேஷனை வந்து அது கம்மி பண்ணும் அப்படின்றது இன்னொரு ரீசன் காஃபி ஏன் ஆஃப்டர் ஓவுலேஷன் எடுக்கக்கூடாது அப்படின்றது. நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? ஃபஸ்ட்டு சொன்னது என்ன? ப்ரொஜெஸ்ட்ரான் வேணும், அதுக்காக தான் ஆஃப்டர் ஓவுலேஷன் எள்ளு சன்ஃப்ளவர் சீட் எடுக்கிறோம். ப்ரொஜெஸ்ட்ரான் அதுக்கப்புறம் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கணும், அதனால தான் நம்ம வந்து பட்டர்ஃப்ளை யோகா பண்ணுறோம், ப்ரெக்னென்சி யோகா. ஆஃப்டர் ஓவுலேஷனும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம் பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு. ஏன்? அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும் அப்படின்றது. ஸோ இப்போ இந்த காஃபி என்ன பண்ணுது? அந்த பிளட் சர்க்குலேஷனோட ஸ்பீடை வந்து பார்த்திங்கன்னா அதில் கம்மி பண்ணுது. ஸோ அதுவும் இன்டைரக்டாக நமக்கு பேபி இம்ப்ளான்டேஷனை அஃபெக்ட் பண்ணும். ஸோ ரெண்டு முக்கியமான ரீசன், பிளட் ஃப்ளோவையும் அது கம்மி பண்ணுது, யூட்ரஸ்க்கு டேரெக்டாக போகிறத. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஹார்மோன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனையும் பார்த்திங்கன்னா அது கம்மி பண்ணுது கார்டிசோல் இன்க்ரீஸ் ஆகிறதுனால. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆஃப்டர் ஓவுலேஷன். இது ரெண்டையுமே இது அஃபெக்ட் பண்ணுறனால ஆஃப்டர் ஓவுலேஷன் காஃபி எடுக்காதீங்க. இது எல்லாரும் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் வந்து coffee after ovulation, before ovulation எல்லாமே எடுத்து தான் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். ஸோ எல்லோரும் இதை அஃபெக்ட் பண்ணுங்க, எல்லாருமே இது வந்து அஃபெக்ட் ஆகும், யாருமே இதை எடுக்காதீங்கன்னு நான் சொல்லலை. ட்ரீட்மெண்ட் போகிறவங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க, ரொம்ப சீரியஸாக நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் என்ன தப்புனே தெரியலை, நான் என்ன தப்பு செய்கிறேனே தெரில, எனக்கு டிலே ஆகுது, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி ஆகுது, ஓவுலேஷன் கரெக்டாக ஆகுது ஆனால் இம்ப்ளான்டேஷன் ஆகலை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிறது எடுத்துக்காதது ஏன்னா அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் இப்படி ஒன்று இருக்குன்றதை நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவு இதை நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 3 மாதம் 4 மாதம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை இதனால உங்களுக்கு ஒரு அஃபெக்ட் ஆகி நீங்கள் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.